ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. சுபலதா நாவல்களை உடனுக்குடன் கேட்கணும்னா நீங்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டியது நம்ம ananda novel geetham சேனலை தான். என்ன சகோதர சகோதரிகளே, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? புதுசாக கேட்குறீங்க அப்படின்னா நீங்களும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க நாம் இப்போ கதைக்குள்ளே போகலாமா? சுபலதாவின் மெய் உயிர்மெய் ஆனதோ அத்தியாயம் 43. முகிலன் அர்த்த புஷ்டியாக அந்த பங்காளி வீட்டு பெரியப்பாவை பார்த்தான். அவரும் அமைதியாக இரு, நான் பார்த்துக்கிறேன் என்று முகிலனுக்கு கஞ்சாடை காட்டியவர், ஏன் கோமலம் செய்யக்கூடாது என்று ஏவிய அம்புகளை விட்டுட்டு அம்பு எய்தவரை இவர் நேரடியாக கேள்வி கேட்க, ஆத்தாடி இந்த மனுஷன் கண்டுபிடிச்சிட்டாரே. அது என்னவோ இந்த பங்காளி வீட்டு ஆண் பெண்களுக்கு கோமலவல்லியை பார்த்தாலே பிடிக்காது. இதுவரை நாள் நல்லது கெட்டதுக்கு இவரை கண்டுகொள்ளவே மாட்டார்கள். நேரடியாக யோகவல்லியைத்தான் தேடி போவார்கள். ஆண்கள் முகிலனிடம்தான் பேசுவார்கள். கோமலவல்லியின் உருட்டு புரட்டு இவர்களிடம் எடுபடாது. அதுவும் இந்த பெரியப்பாவிடம் அம்மாவின் ஜம்பம் பலிக்காது என்றுதான் முன்பே இதை பற்றி பேசியிருந்தான். சற்று திணறிய கோமலம், சான் போனால் என்ன, முளம் போனால் என்ன, வெள்ளம் தலைக்கு மேலே போய்விட்டது என்று தானே களத்தில் இறங்கி, உங்க எல்லாருக்குமே தெரியும், இந்த இவள் கலாவின் மகளை நான் என் மகனுக்கு கட்ட மாட்டேன்னு இருந்தேன். எதுக்கு? இவ அம்மா கலாதான், ஆனால் இவ அப்பன் யாரு? வேற மாநிலம், யாரோ எங்கேயோ கண்காணாத தொலைவில் இருக்கிற ஊரில் பிறந்து வளர்ந்தவ. நம்ம சாதியா சனமா ஒட்டா உறவா? இவ எப்படி முறை செய்யலாம்? நான் இதுக்கு ஒத்துக்க மாட்டேன். என் மருமகள் மாலதி தான் முறை செய்யணும் என்றாள். நீ சொல்றதும் வாஸ்தவந்தான் கோமலம். ஆனால் போன மாதம் உன்னோட ஒன்று விட்ட பெரிய குளம் பெரியம்மா அவங்க வீட்டில் அவரோட மூத்த மருமக அமெரிக்காக்காரி, அவளுக்கு நீ சப்போர்ட் பண்ணி அவள்தான் முறை செய்யணும் என்று சொன்னாயே, அது மட்டும் ஏன்? அது ஏன் ஏன்னா என்று அவள் தடுமாற, அவ பெரிய பணக்காரி, பணம் இருந்தால் யார் வேண்டுமானாலும் செய்யலாம், அப்படியா என்று கேட்க, நான் எங்கே அப்படி சொன்னேன் என்று தடுமாற, முகிலன் மனைவி என்ற ஒரு காரணம் போதும் இந்த முறையை இந்த பெண் செய்ய. அதை தாண்டி இந்த பெண்ணின் உடலில் ஓடும் இரத்தத்தில் யோகவல்லி அம்மாவின் இரத்தமும் கலந்திருக்கு. இது ஒன்று போதுமே. இவள் அப்பா யாரா இருந்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை. ஊர் விஷயம் முறை தலைகளில் நீ தலையிடாம உன் அதிகாரம் உன் வீட்டு ஆட்களிடம் மட்டும் வைத்துக்கொள் என்றார் கராராக. அவ்வளவுதான். கோமலம் வாயை மூடிக்கொள்ள, ஊருக்கு ஊர் இப்படி நாலு பெருசுகள் இருக்குதுக நாட்டாம பண்றதுக்கு என்று நந்தினி திட்டிக் கொண்டாள். தனக்குள் தான் அரசியல்வாதிகளின் கூட்டம் எக்குத்தப்பாக வந்தது. இந்த ஊரில் எல்லா கட்சிக்காரர்களுக்கும் முகிலனின் ஆதரவு வேண்டும்.
அதுவும் எலெக்ஷன் சமயத்தில் பணம் வாங்காமல் சரக்கு கொடுக்கவும் தொண்டர்களுக்கு பிரியாணி பொட்டலம் கொடுக்கவும் அவன் தயவு தேவை. எனவே கட்சி பேதம் இல்லாமல் வந்து சென்றார்கள். எல்லா விதமான சடங்குகளும் முடிந்து நல்ல விதமாக பாட்டியை அனுப்பி வைத்தார்கள். யாத்விகா தான் பாட்டியை தூக்கிச் செல்லும் வரை அழுது கொண்டே இருந்தாள். பிறகு பத்மாவதி அவளை தேற்றி குளிக்கச் சொல்லி, போய் வந்தவங்களை சாப்பிடச் சொல்லு என்றார். யாத்விகா பொறுப்பு உணர்ந்து அனைவரையும் அழைத்து பந்திக்கட்டுக்கு சென்று சாப்பிட வைத்தாள். நிறைய பேர் வெளியூர் சொந்தங்கள். மேலும் கை நனைக்காமல் போகக்கூடாது என்று ஒரு சிலரும், சாமி வரும் தீட்டு வீட்டில் சாப்பிட மாட்டோம் என்பவர்களும் தவிர மற்றவர்கள் அனைவரும் சாப்பிட்டு விட்டு சென்றார்கள். அதன் பிறகு மூன்றாம் நாள் காரியம் வரை கூட்டம் இருந்து கொண்டுதான் இருந்தது. பிறகுதான் வீடு சற்று பழையபடி வந்தது. அதிலும் நெருங்கிய உறவுகள் யாரும் போகவில்லை. எட்டாம் நாள் காரியம் முடிந்த பிறகுதான் செல்வார்கள். அதற்கெல்லாம் ஏற்பாடு செய்தபடி ஆண்கள் அவரவர் தொழிலுக்கு சென்று விட்டார்கள். முகிலன் பகலில் கடைகளுக்கு செல்பவன் மாலை 6 மணிக்கெல்லாம் வீடு வந்து விடுவான். யாத்விகா தான் ஆங்காங்கே நின்றபடி முகிலனை தலையை அப்படியும் இப்படியும் சாய்த்து பார்த்து கொண்டு இருப்பாள். இதை முகிலனும் கவனித்தான். கூறுகட்ட எருமை, எதுக்காக இவ என்ன இப்படி பார்க்கிறா என்று மனதிற்குள் திட்டினான். பத்மாவதி அன்று, யாத்விகா ஏன் முகிலனை அப்படி பார்க்குற என்று கேட்க, அதுவா பெரியம்மா, இவ்வளவு பெரிய ஆள் மொட்டை போட்டு மீசை இல்லாமல் இருக்காரா, அதுதான் ஏதோ வித்தியாசமாக இருக்கார் என்றாள். அது அப்படித்தான் என்று பத்மாவதி போய்விட்டார். எட்டாம் நாள் காரியம் ஏக தடபுடலாக பத்திரிகை அடித்து கொடித்து ஆடு, கோழி, மீன், நண்டு, இறால், முட்டை என்று அத்தனையும் சமைத்து பலகாரங்கள் செய்து படையல் போட்டு சாமி கும்பிட்டு முடித்தார்கள். மறுநாள் மொத்த குடும்பமும் பஸ் பிடித்து தேவிப்பட்டணம் போய் இறுதி காரியங்கள் செய்துவிட்டு வந்தார்கள். முடிந்தது. பாட்டியின் காரியங்கள் அனைத்தும் முடிந்தது. இனி பிறந்த பெண்களை அவர்கள் புகுந்த வீட்டிற்கு கொண்டு போய் விட்டு வரணும். ஏற்கனவே அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய சாமான்கள், புடவை, நகை என்று தயார் செய்து வைத்திருந்தான் முகிலன். பத்மாவதி அத்தைக்கும் அஞ்சனாவுக்கும் எல்லா முறைகளும் வாங்கி கொடுத்தான். பத்மாவதி பதில் பேசாமல் வாங்கி கொண்டார். அம்மா அதை கொடுங்க என்று வாங்கிய நந்தினி அந்த நகை பெட்டியை பிரித்து பார்த்துவிட்டு, இது என்ன நகை என்று ஏளனமாக கேட்க, முகிலனுக்கு அவளிடம் பேச பிடிக்கலை என்றாலும் இந்த இடத்தில் வீட்டின் மூத்தவனாக அவன் தானே அவளுக்கு பதில் சொல்லணும். எனவே இறந்தது பத்மாவதி அத்தையின் அம்மா, அதனால் தாயை இழந்துவிட்டு புகுந்த வீட்டுக்கு செல்லும் மகளுக்கு கொடுக்கும் நகை என்றான். அதை கையில் தூக்கி எடை பார்த்த நந்தினி, இது என்ன ஒரு 5 பவுன் இருக்குமா? மீதி நகை எங்கே? என் என் அம்மா என்ன உங்கள் பொண்டாட்டி மாதிரி எவனுக்கோ ஊர்பரி தெரியாதவனுக்கு பிறந்தவரா? இந்த வீட்டில் என் தாத்தா பாட்டிக்கு பிறந்த ஓவியமான பெண். பாட்டியோடைய சொந்த நகைகள் எங்கே? அதை என் அம்மாவிற்கு தானே கொடுக்கணும். அதை கொடுக்காமல் ஏதோ பிச்சை போடுறது போல இந்த நகையை கொடுக்குறீங்க. யாருக்கு வேணும் இந்த நகை? முறைப்படி பார்த்தால் உங்களுடைய மொத்த சொத்தில் சரிபாதி என் அம்மாவிற்கு சேர வேண்டியது. ஆனால் நீங்கள் ரொம்ப புத்திசாலியா உங்கள் அப்பா எல்லா சொத்தையும் உங்கள் பேரில் எழுதி வச்சுட்டு போயிட்டாரு. அதுவே முதலில் தப்பு என்றாள் ஆவேசமாக. இதை கேட்ட முகிலன் தாய்மாமன் தாத்தாவை திரும்பி பார்க்க, நந்தினி, உனக்கு எதற்கு இதெல்லாம்? நீ வேற வீட்டுக்கு போன பெண், எப்படி பாட்டி வீடு என்று வந்து போ, வந்தமா போனோமா என்று இருக்கணும். என்ன கோமலம், நீ வாயை மூடிக்கிட்டு நின்னா என்ன அர்த்தம் என்றார் குறிப்பாக மகளை பார்த்து. ஏய் நந்தினி, நீ நகையை பற்றி மட்டும் கேட்காமல் சொத்தை பற்றி ஏன் கேட்கிறாய் என்று கோமலம் நந்தினியை அடக்க, என் பாட்டி நகையை பற்றி கேட்கும் உரிமை உனக்கு எப்படி வந்தது என்றான் முகிலன் கூர்மையாக. ஏன்னா நான் அவங்க மகள், எனக்கு கேட்க உரிமை இருக்கு. ஆமா ஆமா, உரிமை இருக்கு. ஆனால் இங்கே இல்லை, உன் வீட்டில். நாளை உன் அம்மா இறந்த பிறகு அவரோட நகைகளை உன் அண்ணன் கிட்ட கேட்டு வாங்கிக்கிட்டு போகத்தான் உனக்கு உரிமை இருக்கு. இங்கே இந்த வீட்டில் இல்லை. இந்த வீட்டில் பிறந்த பெண்களுக்குத்தான் அந்த உரிமை இருக்கு என்றான் முகிலன் கடுமையான குரலில். அம்மா கேளு, ஏன் உன் வாயை மூடிக்கிட்டு இருக்காய்? பாட்டியோட நகை உனக்குத்தானே சொந்தம். அதை அப்படியே அபகரித்து காதுல தோடு கூட இல்லாமல் கட்டிக்க நல்ல துணி கூட இல்லாமல் வந்த அவர் பொண்டாட்டிக்கு கொடுக்க பார்க்குறாரு. கேளு, உன் அம்மா நகை உனக்குத்தான் சொந்தம் என்றாள் நந்தினி. பாட்டி இறப்பதற்கு 2 நாள் முன்பே நந்தினி குடும்பத்தோடு வந்து டேரா போட்ட போதே ஆதாயம் இல்லாமல் நந்தினி வரமாட்டாள் என்று தெரியும். நகை விஷயமா பேச்சு வரும் என்றுதான் யாத்விகா காது கழுத்தில் பாட்டி கொடுத்து போட்டிருந்த நகையை கூட கலட்டி வாங்கிவிட்டான் அவன். அவன் மட்டும் அப்படி வாங்கவில்லை என்றால் இந்த நந்தினி இந்நேரம் எல்லாருக்கும் முன்னால யாத்விகா காது கழுத்தில் கிடந்ததை அடித்து பிடுங்கியே இருப்பாள். இந்த அவமானம் அவளுக்கு வேண்டாம் என்றுதான் அவனே அன்று வாங்கி வைத்தான். நந்தினி நகையை கேட்க கோமலவல்லியும் ஒரு காரணம். ஏனென்றால் நகையை அப்படியே முகிலன் பொண்டாட்டிக்கு கொடுத்து விடுவானோ என்றுதான் நந்தினியிடம் தூண்டிவிட்டு கேட்கச் சொன்னது. ஏனென்றால் பத்மாவதி நகையை அண்ணன் மகனிடம் ஒருபோதும் கேட்க மாட்டார். அதனால்தான் நந்தினியை தூண்டிவிட்டார். அவரை பொறுத்தவரை நகை யாத்விகாவிடம் இருக்கக்கூடாது, தன் அண்ணன் மகள் நந்தினியிடம் இருக்கட்டும் என்றுதான் செய்தார். பத்மாவதி அமைதியாக இருந்தார். அம்மா, நான் சொல்றது உன் காதுல விழுகலையா என்று நந்தினி கேட்க, இப்போது நந்தன் தாயிடம் எப்படியும் ஒரு பங்கு வாங்கி விடலாம் என்று தங்கையுடன் சேர்ந்து, அம்மா பாட்டியோட நகையை கேளு என்றான். நீ ஏன் நந்தன் கேட்கிறாய், இதில் உனக்கு என்ன உரிமை இருக்கு என்று முகிலன் கேட்க, ஏன் என் அம்மாவுக்கு வரும் நகையில் பாதி எனக்கு பங்கு கிடையாதா? எனக்கு மனைவி மக்கள் இருக்கிறார்களே என்று அவன் நைஸாக அவள் உன் தங்கைதான் என்று சொல்லாமல் சொன்னான். இதெல்லாம் முகிலன் அறியாததா என்ன? தந்தை இறந்த பிறகு இவர்கள் போட்ட எத்தனை நாடகங்களை பார்த்திருக்கிறான். சொல்லுங்க அத்தை என்று பத்மாவதியை அவன் பார்க்க, இதில் சொல்ல என்னப்பா இருக்கு, அம்மாவின் நகை பெண்களுக்குத்தான் என்று வழக்கம் என்றால் அதன்படி என் தாயின் நகைகளை இரண்டாக பிரித்து எனக்கும் என் தங்கை மகள் என் தங்கை பத்மகலாவின் மகளுக்கும் கொடுங்க. இல்லை இன்றைய சட்டத்தின்படி சொத்து நகை எல்லாம் ஆண் பெண் இருவருக்கும் சமம் என்றால் அந்த நகையை 3 பங்கு வைத்து என் அண்ணனுக்கு ஒரு பங்கு கொடுங்க என்றார். இதை கேட்ட நந்தினி, என்னது 2 பங்கா? பத்மகலாவா? யாரு? எவனோ எவன்னே தெரியாதவனை இழுத்துக்கிட்டு சொல்லாம கொள்ளாம ஊரை விட்டு ஓடினாளே, அவளுக்கா பங்கு கொடுக்க சொல்றீங்க என்று மரியாதை இல்லாமல் எகத்தாளமாய் பேச, ஏய் வாயை மூடுடி, யாரை பற்றி என்ன வார்த்தை சொல்கிறாய்? தேவையில்லாமல் ஒரு வார்த்தை பேசினாய் என்று பத்மாவதி மகளை அதட்ட, அதுவரை பேசாமல் இருந்த கோமலவள்ளி, என்ன பத்மா, உன் தங்கச்சியை பற்றி சொல்லவும் அப்படியே பொங்கிக்கிட்டு வர்ற? என்ன நான் இருக்கும்போதே இவ்வளவு சத்தமாக பேசுறியே, உனக்கு பயம் விட்டு போச்சோ? அதுதானே பேரம்பேத்தி எடுத்தாச்சு, இனி என்ன என்ற தெனாவெட்டு. புருஷன் வீடுன்னு போகவும் முடியாமல் பிறந்த வீடுன்னு இங்கே இருக்கவும் முடியாமல் நடு ரோட்டில் திரிய போறா பாரு. அவ கேட்டதில் என்ன தப்பு? உன் தங்கச்சி பண்ணிட்டு போனதைத்தானே சொல்கிறா. என்னமோ நீ பேசுறத பார்த்தா உன் தங்கச்சி ஊரறிய நாடறிய தொங்க தொங்க தாலி கட்டிக்கிட்டு சீர்சனத்தையோட புகுந்த வீட்டுக்கு போன மாதிரி பேசுகிற. ஏன் உன் தங்கச்சி பண்ணிட்டு போனதை மறந்துட்டு பேசுறியா? நாங்கள் மொத்த குடும்பமும் வெளியே தலை காட்ட முடியாமல் கூனி குறுகி போய் நின்னோமே, அது மறந்து போய் விட்டதோ உனக்கு? உன் அப்பா பெத்த மகள் பண்ணிட்டு போன காரியத்தை நினைத்து வெளியே தலை காட்ட முடியாமல் உக்கி உக்கி நொந்து செத்து போனாரே, அது மறந்து போச்சோ? நானும் என் அண்ணனும் உங்கள் வீட்டில் வாக்கப்பட்ட நானும் எங்கள் அண்ணனும் உங்கள் வீட்டில் வாக்கப்பட்டு அசிங்கப்பட்டோமே, அது மறந்து போச்சோ உனக்கு என்றார் ஆவேசமாக.